ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலையில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருப்பதாக. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிற நாட்களாய் வரும் நாட்கள் மாறட்டும். Praise the Lord. Hallelujah. சங்கீதம் 34:8 அப்படித்தானே சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். Oh, taste and see the Lord is good. வேடிக்கையான சம்பவம், ஆனால் உண்மை. அமெரிக்காவில் 1808 வெளிநாடு போய் திரும்பின, ஐரோப்பா நாடுகளுக்கு போய் திரும்பின ஒரு மனுஷன் அங்கே பார்த்த ஒரு பொருளை, ஒரு செடியை பார்த்து, குறிப்பாக தக்காளி செடியை பார்த்து அதனுடைய பயன்பாடு என்னவென்று தெரியாமல் அதை வாங்கி வந்தான். அவன் ஒரு பெரிய விவசாயி. அவன் தன் நிலத்தில் விதைத்தான். ரொம்ப அழகாக வளர்ந்தது, அழகாய் பழுத்தது. இது வேடிக்கை பார்க்க நூற்றுக்கணக்கான அமெரிக்கர்கள் அப்படி வந்து போவார்கள். எல்லாரும் இதை விஷத்தன்மை உள்ளது என்று எண்ணினார்கள். ஆனால் அவன் ஒரு நாள் அதை சாப்பிட்டு பார்த்தபோது என்ன டேஸ்டாக இருக்கிறது புரிந்து கொண்டான். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாயிருந்தது. 1820 ராபர்ட் கிப்சன் என்கிற அந்த மனிதன், அவர் பெயர் ராபர்ட் கிப்சன், இவர் தான் அமெரிக்காவில் தக்காளி இன்ட்ரோடியூஸ் பண்ணவர். 1820 செப்டம்பர் 26 அவர் அறிவிப்பு கொடுத்தார், நான் அந்த பழங்களை சாப்பிட போகிறேன். நூற்றுக்கணக்காக வந்துட்டாங்க. அவங்க நினைச்சாங்க இது ஒரு விஷப்பழம், இதை சாப்பிட்டுட்டு சாக போகிறான் அப்படின்னு நினைச்சாங்க. நடந்தது என்ன தெரியுமா? இன்னொரு ரெண்டு பழங்களை சாப்பிட்ட போது எல்லாரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள், பயன்பாட்டுக்கு வர ஆரம்பித்தது. இன்றைக்கி முழு உலகத்திலும் தக்காளி இல்லாத நாடே இல்லை. ரொம்ப சீப்பாக எளியவர்களும் பணக்காரர்களும் ஸ்டார் ஹோட்டல்லையும் பயன்படுத்தப்படுகிறது. அதில் வைட்டமின் சி, ஏ இருக்கிறது என்பது எல்லாரும் அறிந்த உண்மை. சாதாரணமாக பயன்பாட்டில் வருகிறது. நம்முடைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் தக்காளி விதைப்பாங்க, ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஆண்டவர் நல்லவர். ருசித்து பார்த்ததனால் மேன்மை கண்டு கொண்டார்கள். இயேசு நல்லவர், இயேசு சுகமாக்குகிறவர், இயேசு சமாதானம் தருகிறவர், இயேசு சந்தோஷப்படுகிற. ருசித்து பார்த்தால் நாங்கள் பேசுகிறோம். ஹல்லேலூயா, ஆமென். இயேசுவை நம்புங்க, இயேசு விசுவாசிங்க, இயேசு ஆராதிங்க, இயேசு நோக்கி ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. அப்படி மகத்துவங்களை ருசி பார்த்ததுனால சொல்கிறோம். பாவிகளாக இருந்தோம், ஆனால் அவர் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதினால் பரிசுத்தமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். ஆமென். தேவை வரும்போதெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கும் போது ஜெபங்களுக்கு அவர் பதில் தருகிறார். மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். இயேசுவை ருசியுங்கள். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நல்லவர், அவரை சார்ந்து வாழுங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசப்பா, நீர் நல்லவர் என்பதை ருசித்து வாழ கிருபை தாரும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.